வணக்கம். நீர் மருத்துவத்தை பின்பற்றி வாழும் உலக மக்களுக்கும் அகத்துமை செய்கின்ற உலக மக்களுக்கும் வெங்கடேசனின் உணவு இல்லாமல் உடம்பு எப்படி இயங்கும் என்பதற்கான ஒரு ஆராய்ச்சி மையம், இது ஒரு பயிற்சி கூடம் தான். இது தொடங்கி ஒரு 10 வருஷம் ஆச்சு, 2017 அந்த இடத்துல இந்த இடம் வாங்கினது. என்னுடைய ஆசிரியர் வெங்கடேசன் ஐயா சொல்கிற அடிப்படையில் நான் வாங்கினேன். இப்போ எல்லா வசதியும் இருக்குது இங்கே. வீடு, மின்சாரம், அங்கே ஒரு 4 பேர் தங்குற மாதிரி எல்லா இடம் இருக்குது. இப்போ இதில் தான் பயிற்சி கொடுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேலியெல்லாம் போடணும். வேலி பூரா இங்கே பூரா மான், சுத்தமாக மான் வர்ற இடம். அதனால் வேலி போட்டால் எல்லாம் பனை மரம்லாம் போட்டு எல்லாம் இருக்குது, பாதுகாப்பாக பண்ணியாச்சு. ஆனால் கம்பி வேலி போட்டால் தான் இதுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். இங்கே மின்சாரம் இருக்குது, குடிநீர் இணைப்பு இருக்குது, ஆழ்குழாய் கிணறு இருக்குது, அது 12க்கு 24 இடம் இருக்குது, கழிவறை, குளியலறை எல்லாமே இருக்குது, மின்சாரம், இன்சாரம் சகல வசதியும் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த மாதிரி காற்றோட்டம் உள்ள இடத்துல தான் வந்து ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். வேறு எங்கேயும் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்காது. இப்போ நான் இதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த இடம் வாங்கியிருக்கேன். எதிர்காலத்தில் நான் இங்கே தான் வரப்போகிறேன். அதுக்கான திட்டமிட எனக்கும் இந்த ஊருக்கும் பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் தான் வித்தியாசம். இப்போ 3Aங்கிற வண்டி ஒரு நாளைக்கு 10 வண்டி இருக்குது. காலையில் 6:30 மணிக்கு தொடங்கிச்சுன்னா இரவு 7:30 வரைக்கும் அங்கே, 8 மணி வரைக்கும் அங்கே வண்டி இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கோபியிலிருந்து நேரடியாக இங்கே தோட்டத்துக்கு வரலாம். சரிங்களா? ஆக இதுதான் அற்புதமான இடம். இது வாங்கியாச்சு. இந்த மாதிரி உண்மையிலே நல்ல இடம் கிடைக்கிறது போயிருங்க. கிராமத்தை நோக்கி போங்க, நகரத்தில் இருக்காதிங்க. நகரத்தில் தண்ணீர் வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, தூய காற்று தான் பிரச்சனை. தூய காற்றை வச்சு நாம் எப்படி வாழ்கிறது அப்படின்னு நான் சொல்லித்தர்றேன். தூய காற்று, தூய நீர், பசி கண்ட்ரோல் ஆயிரும். அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. பசிங்கிறது ஒன்றுமே இல்லை, அது ஒரு மாயை. அது பல கோடி ஆண்டாக இருக்கிற ஒரு பிரச்சனை தான். அதனால் இது மாதிரி ஆழ்குழாய் கிணறு இதெல்லாம் தண்ணி போட்டு வச்சுருந்தேன். மிருகங்கள் தொந்தரவாக இருக்கிறதுனால தற்காலிகமாக கழட்டி வச்சுருக்கேன். தற்காலிகமாக கழட்டி வச்சுருக்கேன். இந்த வீடு இங்கே முதல் மேலே கட்டின வீடு, தற்காலிகமாக தங்கிக்கலாம். வேலி இங்கே பாரு, வேலி போட்டிருக்கான். ஒரு தென்னை மரம் வச்சிருந்தா எல்லாம் செத்து போச்சு, அவ்வளோதான். இதெல்லாம் வராது. அங்கே ஒரு மூங்கில் மரம் நிற்கிது, அதுவும் செத்து போச்சு. இங்கே மழையே பெய்யறது இல்லைங்க, மழை மறைவு பிரதேசம் மாதிரி தான். மழையே பெய்யறதில்லை பாரு. இது காஞ்சி போய் நிற்கிது, எப்படா சாவுன்னு நிற்கிது. மின்சாரம் இருக்குது. நான் வந்து சைக்கிள் பாருங்க, இங்கே ஒரு 6 கிலோமீட்டர் சைக்கிளில் வந்திருக்கேன்.